வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Champions Academy CCC coaching சென்டரில் TNPSC free daily live test பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம யார் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. சாம்பியன்ஸ் அகாடமியை பொறுத்தளவு நம்ம யாருன்னா TNPSC, டிஎன்டெட், பிஜிடிஆர்பியில் பாஸ்டு டீம் நாங்கள் எல்லாருமே. ஸோ நாங்கள் தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து நல்லா வேலிட் கொஸ்டின்ஸாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஃப்ரீ டெய்லி லைவ் டெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து எங்கிட்ட நியூ டெஸ்ட்டு பேட்ச் சீரியஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுவும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். இதுலேயுமே ஓட்ஸ் கேட்டிருக்கோம். டெஸ்ட்டு சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, வேணுங்கிறவங்க, உங்களை செப்பரேட்டாக நாங்கள் கவனிக்கணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த இதுலேயே கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கோம், வேணுமா வேணாமான்னு. ஸோ வேணுங்கிறவங்க வேணுங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்களோட ஓட்ஸ் எங்களுக்கு முக்கியம். நம்மளுடைய சாம்பியன் இலவச பயிற்சி நிறுவனத்தில் என்ன ஒரு பெனிஃபிட்ஸ்னால் வேலிடான கொஸ்டின்ஸ், எதிர்பார்க்குற கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுப்போம். போர்ஷன்ஸ் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் அதை படிச்சுட்டு நம்மளோட கொஸ்டின்ஸை அட்டன் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. வீடியோ பற்றி கருத்துக்களை கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அண்ட் நேற்று கமெண்ட் செக்ஷனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மார்க்ஸ் பார்க்கணும்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நம்ம டெஸ்ட் பேட்ச் சீரியஸ் நியூவாக ஸ்டார்ட் பண்ணி அதுலேயும் உங்களுக்கு மார்க்ஸ் பார்க்குற மாதிரியும் ஆன்சர்ஸ் பார்க்குற மாதிரியும் உங்களுக்கு ரெடி பண்ண போகிறோம். அண்ட் 10ஆம் வகுப்பு தமிழ் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சில முக்கியமான டாபிக்ஸில் கொடுத்துருக்கோம். அண்ட் இதோட தொடர்ச்சி நீங்கள் பார்த்துட்டே இருங்க. நாளைக்கு இதோட தொடர்ச்சி முடிஞ்சிரும். இதுக்கடுத்து நம்ம புது டெஸ்ட் பேட்ச் சீரியஸ் ஸ்டார்ட் பண்ண உடனேயே அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க தனியாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலேயே உங்களுக்கு எல்லாமே வந்துடும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா ஆன்லைன் வகுப்புகள் உங்களுக்கு யூடியூப்பில் ஸ்டார்ட் ஆயிரும். இதுக்கு முன்னாடி உள்ள வினா வங்கி தொகுப்பு, தேர்வு தொகுப்பு எல்லாமே நீங்கள் வீடியோ பதிவு கீழே லிங்காக பார்க்கலாம். ஸோ அதில் போய் நீங்கள் வந்து எல்லாமே படிங்க. புத்தகம் தேவையில்லை, நம்ம மொத்தமாகவே கவர் பண்ணிடுவோம். மார்னிங் ஸ்டடி இனிமேல் டெய்லி நடக்கும். ஸோ வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வாங்க நம்ம 10ஆம் வகுப்பு தமிழ் முக்கிய கேள்வி பதில்களை பார்க்கலாம். இன்றைக்கி டேட் 25/1/2022. கடகடன்னு பார்க்கலாம். உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் சீரியஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் எல்லாரும் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். உங்களோட ஓட்ஸை பொறுத்து நாங்கள் வந்து உங்களுக்கு அப்ரோச் பண்ணுவோம், தனியாகவே உங்களை ட்ரைன் அப் பண்ணுவோம். ஸோ திரும்பியும் சொல்கிறேன், எதில் வேணாலும் படிக்கலாம், எப்படி வேணாலும் படிக்கலாம். ஆனால் நம்மளுடைய சாம்பியன்ஸ் அகாடமியில் படிக்கிற அந்த வேலிட் கொஸ்டின்ஸ் வித் ஆன்லைன் வகுப்புகள், கொஸ்டின் பேங்க்ஸ் எல்லாமே நம்ம அகாடமி தவிர மற்ற எந்த அகாடமிலையும் அந்த அளவு ஒர்த்தாக இல்லை. நல்லா பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். So join now, practice now, subscribe now. Okay, வாங்க நம்ம கடகடன்னு பார்க்கலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? 10ஆம் வகுப்பு தமிழை கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதோட தொடர்ச்சி தொடர்ந்து வரும். மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? சரியான பதில் துரை மாணிக்கம். சரியான பதில் துரை மாணிக்கம். அடுத்து கனிச்சாறு என்னும் நூலை இயற்றியவர் யார்? கனிச்சாறு என்னும் நூலை இயற்றியவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சரியான பதில் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அடுத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ் என்ன? தென்மொழி. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ் எது? தென்மொழி. அடுத்து அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கினிய கன்னி குமரிக்கடல் கொண்ட நாட்டிலே மன்னி அரசிருந்த மண்ணுலகை பேரரசே. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள நூல் எது? திரும்பி வாசிக்கிறேன். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கும் முன்னை மகிழ்ந்த நறுங்கினியே கன்னி குமரிக்கடல் கொண்ட நாட்டிலே மன்னி அரசிருந்த மண்ணுலகை பேரரசே. இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? சரியான பதில் கனிச்சாறு. கனிச்சாறுல தான் இந்த பாடல் இடம்பெற்றுள்ளது. இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி பதில்கள். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பல் தமிழ் மணந்த வேக வேண்டும் என்று பாடியவர் யார்? சச்சிதானந்தன். சச்சிதானந்தன். சரியான பதில் என்னது? சச்சிதானந்தன். அதுக்கடுத்து செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யார்? தேவநேய பாவாணர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யார்? தேவநேய பாவாணர். அடுத்து நாடு மொழியும் நமது இரு கண்கள் என்று கூறியவர் யார்? சுப்பிரமணிய பாரதியார். நாடு மொழியும் நமது இரு கண்கள் என்று கூறியவர் யார்? சுப்பிரமணிய பாரதியார். அடுத்து தமிழ்நாட்டு நெல்லில் எத்தனை உள்வகைகள் உள்ளன? 60. தமிழ்நாட்டு நெல்லில் எத்தனை உள்வகை உள்ளது? 60. இந்த மாதிரி கேள்வி பதில்கள் உங்களுக்கு வேணும்னா மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷனில் டெஸ்ட் பேட்ச் சீரியஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஓட்ஸ் இருந்தால் தான் நாங்கள் இதே மாதிரி வேலிட் கொஸ்டின்ஸை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேலிடாக நாங்கள் கொடுக்க முடியும். உங்களோட மார்க்ஸ் பார்த்துக்கலாம், ஆன்சர்ஸ் பார்த்துக்கலாம், ஸ்கோர் பார்த்துக்கலாம். டெய்லி டெஸ்ட் பேட்ச் சீரியஸ் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வேலிடு கொஸ்டின்ஸ் எப்படி படிக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி கொஸ்டின்ஸ் அடிக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஆன்லைன் வகுப்புகளும் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யார்? தேவநேய பாவாணர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யார்? தேவநேய பாவாணர். சரியான பதில் தேவநேய பாவாணர். காதல் என்னும் நூல் எந்த வடிவில் அச்சிடப்பட்டுள்ளது? ரோமன். காதல் அப்படிங்கிற ஒரு நூல் எந்த வடிவில் அச்சிடப்பட்டுள்ளது? ரோமன். காடிலா என்னும் நூல் தமிழ் மொழியில் எந்த ஆண்டு மொழிபெயர்க்கப்பட்டது? 1554.
1554. அடுத்து, உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியாவே. மாநாட்டுக்குரிய மொழியும் தமிழே என்று கூறியவர். அதாவது மாநாட்டுக்குரிய பிரிண்டிங் மிஸ்டேக்கு, மாநாட்டுக்குரிய மொழியும் தமிழே என்று கூறியவர் அப்பாத்துரை. சரியான பதில் இருந்து அப்பாத்துரை. உலகத்திலேயே மலேசியாவோட மாநாடை சொல்கிறாங்க. அப்புறம் அந்த தமிழ் தான் முக்கியம் அப்படின்னு மலேசியாவில் சொன்னது யார் அப்படின்னா அப்பாத்துரை. அடுத்து, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள வெள்ளூரில் திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்தவர் யார்? திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள வெள்ளூரில் திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்தவர் யார்? இளங்குமரனார். இளங்குமரனார். இது முக்கியமான ஒரு டாபிக்லேருந்து முக்கிய கேள்விகள் கொடுத்துருக்கோம். இதோட தொடர்ச்சி வந்து நாளைக்கு வந்துடும் உங்களுக்கு, சரியா? டெஸ்ட் பேட்ச் சீரியஸு ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். சொல்லாராய்ச்சி கட்டுரைகள் என்னும் நூலை எழுதியவர் யார்? தேவநேய பாவாணர். சொல்லாராய்ச்சி கட்டுரை எழுதியவர் யார்? தேவநேய பாவாணர். அதாவது கார்டுலா, இது வந்து பிரிண்டிங் மிஸ்டேக். கார்டிலா என்னும் நூல் முதன் முதலாக எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது? தமிழ் மொழி. எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு? தமிழ் மொழி. உங்களுக்கு டெஸ்ட் எழுதும் போது கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் பிரிண்டிங் மிஸ்டேக்காக கார்டிலா. அடுத்து, போர்ச்சுகீசிய நாட்டின் தலைநகர் எது? போர்ச்சுகீசிய நாட்டோட தலைநகர் எது? லிசுபன். எது? லிசுபன். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் என அழைக்கப்படுபவர் யார்? தேவநேய பாவாணர் தான். மொழி ஞாயிறு அப்படின்னாலே அந்த தேவநேய பாவாணர்ங்கிற வார்த்தையே எனக்கு வந்துடும். ஏன்னா நான் டெட்டில் பாஸ் பண்ணும்போது இது வந்து கேட்ட கேள்வி. அதே மாதிரி TNPSCலையும் குரூப் 2வில் பாஸ் பண்ணும்போதும் இது கேட்டிருக்காங்க எனக்கு. ஸோ இது வந்து நாங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் முடிச்சுட்டு வெயிட்டிங்கில் இருக்கிறவங்க நாங்கள். ஸோ அந்த ஷார்ட்கட் எங்களுக்கு தெரியும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருமே சாம்பியன்ஸ். அதனால தான் நம்ம சேனலுக்கு பேர் சாம்பியன்ஸ் அகாடமி அப்படிங்கிறது. எல்லாருமே ஜெயித்தவங்க தான். நீங்களும் ஜெயிக்க எங்களுடைய வாழ்த்துக்கள். சொல்லாராய்ச்சி கட்டுரைகள் என்னும் நூலை எழுதியவர் யார்? தேவநேய பாவாணர். அடுத்து, செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி அப்படிங்கிற அந்த டிபார்ட்மெண்ட்டில் திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யார்? தேவநேய பாவாணர். யார்? தேவநேய பாவாணர். தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலை இயற்றியவர் யார்? சந்த கவிமணி தமிழகனார். தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலை இயற்றியவர் யார்? சந்த கவிமணி தமிழகனார். சந்த கவிமணி தமிழகனார். அடுத்து, தமிழ் மொழி இயல் இசை நாடகம் என எவ்வாறு வளர்ந்தது? முத்தமிழாய் வளர்ந்தது. தமிழ் மொழி இயல் இசை நாடகம் என எவ்வாறு வளர்ந்தது? முத்தமிழாய் வளர்ந்தது. அடுத்து, மேவலால் என்னும் சொல்லின் பொருள் என்ன? பெறுதல். மேவலார் என்னும் சொல்லின் பொருள் என்ன? பெறுதல். மேவலால் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன? பெறுதல். சந்த கவிமணி தமிழகனாரின் இயற்பெயர் என்ன? சண்முக சுந்தரம். சந்த கவிமணி தமிழகனாரோட இயற்பெயர் என்ன? சண்முக சுந்தரம். தமிழ் மொழி எவற்றை அணிகலன்களாக பெற்றது? ஐம்பெரும் காப்பியங்களை அணிகலன்களாக பெற்றது. இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகள். தமிழ் மொழி எவற்றை அணிகலன்களாக பெற்றது? ஐம்பெரும் காப்பியங்களை அணிகலன்களாக பெற்றது. ஒரு சொல்லோ சொற்றொடரையோ இரு பொருள்பட வருவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இரட்டற மொழிதல் அணி. ஒரு சொல்லோ சொற்றொடரையோ இரு பொருள்பட வருவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இரட்டற மொழிதல் அணி. சந்த கவிமணி எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார்? 12. சந்த கவிமணி எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார்? 12. புலவர் பாடிய பாடல்களின் தொகுப்பு எந்த நூலாக தொகுக்கப்பட்டுள்ளது? தனிப்பாடல் திரட்டு. புலவர் பாடிய பாடல்களின் தொகுப்பு எந்த நூலாக தொகுக்கப்பட்டுள்ளது? தனிப்பாடல் திரட்டு. அடுத்து சந்த கவிமணி என்று அழைக்கப்பட்டவர் யார்? தமிழகனார். சந்த கவிமணி என அழைக்கப்பட்டவர் யார்? தமிழகனார். எந்த அணியை உரைநடையில் பயன்படுத்தும் போது இணை ஒப்பு என அழைக்கப்படுகிறோம்? எடுத்துக்காட்டு உவமை அணி. எந்த அணியை உரைநடையில் பயன்படுத்தும் போது இணை ஒப்பு என அழைக்கிறோம்? எடுத்துக்காட்டு உவமை அணி. அடுத்து உவமையும் பொருளும் வேற்றுமை அறிவித்து ஒன்றென மாட்டேன் அது உருவாகும் என்று எழுதியவர் யார்? தண்டி. அதாவது உவமையும் பொருளும் வேற்றுமை அறிவித்து ஒன்றென மாட்டேன் அது உருவாகும் என எழுதியவர் யார்? தண்டி. எதிரும் புதிருமான முரண்படும் கருத்துக்களை அமைத்து எழுதுதலை எவ்வாறு அழைக்கிறோம்? எதிரும் புதிருமான முரண்பாட கருத்துக்களை கொண்டு எழுதுதலை எப்படி அழைக்கிறோம்? எதிரிணை இசைவு. எப்படி அழைக்கிறோம்? எதிரிணை இசைவு. எந்த அணியை உரைநடையில் பயன்படுத்தும் போது இணை ஒப்பு எனப்படும்? எடுத்துக்காட்டு உவமை அணி. எந்த அணியை உரைநடையில் பயன்படுத்தும் போது இணை ஒப்பு என அழைக்கிறோம்? எடுத்துக்காட்டு உவமை அணி. அடுத்து முதல் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 30. முதல் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 30. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை எவ்வாறு அழைக்கிறோம்? செய்யுளிசை அளபெடை. செய்யுள்ள ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்களை அளபெடுத்தலை எவ்வாறு அழைக்கிறோம்? செய்யுள் இசை அளபெடை. சரியான பதில் செய்யுள் இசை அளபெடை. பச்சை நிழல் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? உதயசங்கர். பச்சை நிழல் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? உதயசங்கர். அடுத்து சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 10. சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 10. உயிர் அளபடை எத்தனை வகைப்படும்? 3. உயிர் அளபடை எத்தனை வகைப்படும்? 3. இப்போ டெஸ்ட் பேட்ச் சீரியஸ் தேர்வு தொகுப்பு தினமும் வேண்டுமா வேண்டாமான்னு கேட்டிருக்கோம். ஸோ வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிட்டு இருக்கோம். எல்லாருமே வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் சீரியஸ் நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணி அதிலே உங்களுக்கு மார்க் ஸ்கோர் பண்ணுற மாதிரி ஆன்சர் பண்ணுற மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸையும் நாங்கள் கொடுத்துருவோம். அண்ட் வந்து உங்களுடைய பேரை இங்கே வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து நான் வந்து சீதா அப்படிங்கிற மாதிரி எழுதுகிறேன்.
எழுதிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா டெஸ்ட்டு முடிஞ்சிச்சு. இப்போ வந்து சாம்பியன்ஸ் அகாடமிலேருந்து உங்களுக்கு TNPSC free daily live test 35 இன்றைக்கி முடிஞ்சு. இன்றைக்கி முக்கியமான ஒரு கேள்வி பதில்களோட தொகுப்புகளை நம்ம பார்த்துருக்கோம். என்ன மேடம் வந்து டெஸ்ட் பேட்ச் சீரியஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னு எல்லாருமே கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதனால தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நல்லா கேட்டுக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் டெஸ்ட் பேட்ச் சீரியஸ் புதுசு எங்களுக்கு வேணும், ரெகுலராக நாங்கள் படிக்கணும், பாஸ் பண்ணணுங்கிறவங்க கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி உங்களுக்கு வந்து வீடியோக்களுடைய பதிவுகளை தொடர்ச்சியாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நீங்கள் டெஸ்ட் பேட்ச் சீரியஸில் ஜாயின் பண்ணிடலாம். இதே 10ஆம் வகுப்பு தமிழை இன்னும் தரவாக படிங்க. ஏன்னா நம்ம வந்து மொதல் ஒரு 10 தலைப்புகளை வந்து கவர் பண்ணி தான் இந்த கொஸ்டின் கொடுத்துருக்கோம். ஏன்னா 10ஆம் வகுப்பு தமிழுங்கிறது பெரிய புக்கு. ஸோ அடுத்த 10 தலைப்பு நாளைக்கு உங்களுக்கு, சரியா? அது மாதிரி வந்து படிங்க. அதே மாதிரி எதில் வேணாலும் படிங்க, எப்படி வேணாலும் படிங்க. ஆனால் கொஸ்டின்ஸ் அடிக்கிறது நம்மளுடைய சேனலில் நீங்கள் படித்தா தான் வேலிடாக இருக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி லைவ் டெஸ்ட் 35 முடிச்சிருக்கீங்களா, இதை படிச்சிருக்கீங்க, கீழே உள்ள லிங்கை டச் பண்ணி அடித்து பாருங்கள். சரியா? கீழே உள்ள லிங்கை டச் பண்ணி நீங்கள் அடித்து பாருங்கள். அடித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஸ்கோர்லாம் தெரியணும்னா டெஸ்ட் பேட்ச் சீரிஸ் புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாம், அதில் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் எல்லாமே உங்களுக்கு வரும். அதுக்கடுத்து வந்து மார்னிங் ஸ்டடி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ மார்னிங் ஸ்டடியில் வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் வகுப்புகள் வந்து உங்களுக்கு யூடியூப்லேயும் டெஸ்ட் பேட்ச் சீரியஸ் உங்களுக்கு தனியாக செப்பரேட்டாகவும் நாம் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ரெண்டில் தான் நோட்டிஃபிகேஷன் வரும். டெய்லியுமே உங்களுக்கு லைவ் டெஸ்ட் கன்ஃபார்மாக நடக்கும். என்ன மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இனிமேல் TNPSC, TN TET, PGTRB டெட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டெட்டுக்குமே நாங்கள் வந்து நடத்துவோம். ஏன்னா நாங்கள் எல்லாருமே TNPSC, TN TET, பிஜிடிஆர்பியில் பாஸ் பண்ண பேட்ச் டீம். ஸோ அது எல்லாத்துக்குமே நாங்கள் நடத்த போகிறோம். டாபிக் வைஸாக நடத்த போகிறோம். டாபிக் வைஸாக டெஸ்ட் பேட்ச் சீரியஸ் நடக்கும். ஸோ நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இன்டிமேஷன் வரும். ஓகேவா? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு 10ஆம் வகுப்பு தமிழில் இரண்டாவது, அதாவது முதல் 10 தலைப்பு நம்ம முடிச்சிட்டோம். முக்கியமாக கேள்வி பதில்கள். அடுத்த 10 தலைப்பை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, அதை படிங்க. நம்ம எப்படி கேள்வி கேட்டாலும் உங்களால் சொல்ல தெரியும். 10ஆம் வகுப்பு தமிழ் புக்கை படிக்க ஆரம்பிங்க நாளைக்கு டெஸ்ட்டுக்கு, 36வது டெஸ்ட்டுக்கு. சரியா? ஆமாம். சரி, நாளைக்கு நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
TNPSC, TNTET, PGTRB எல்லாத்துக்குமே தினமும் உங்களுக்கு இலவச தேர்வு நடக்குது. நம்மளுடைய சாம்பியன்ஸ் அகாடமி யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன uses? Free daily live test, free question banks, free online class, இது எல்லாமே டெய்லி உங்களுக்கு நடக்குது. ஸோ அதுக்குரிய லிங்க் இந்த வீடியோ பதிவு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி படிங்க. எல்லாமே இலவசம் தான். தமிழ்நாட்டிலேயே சிறந்த இலவச பயிற்சி நிலையம் சாம்பியன் இலவச பயிற்சி நிறுவனம். எல்லாருமே TNPSC, டிஎன்டெட், பிஜிடிஆர்பில் பாஸ் பண்ணவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த சேனலை நடத்துகிறோம். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.